அனைவருக்கும் வணக்கம். இரண்டாம் ஆண்டு இளங்கலை மாணவர்களுக்கான பொதுத்தமிழ் 4ற்கான அலகு 1இல் இடம்பெற்றுள்ள natrinai பாடல்களுக்கான விளக்கங்களை சற்று சிந்திக்கலாம் என்று கருதுகிறேன். natrinai என்று குறிப்பிடுகிற போது natrinai நல்ல குறுந்தொகை ஐங்குறுநூறு ஒத்த பதிற்று பத்து ஓங்கு பரிபாடல் கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு அகம் புறம் என இத்திரத்த எட்டு தொகை என்ற பழம்பாடல் எட்டு தொகைக்கான நூல்களை பட்டியலிடுகிறது. அவ்வகையில் முதல் இடத்தில் இருப்பது natrinai. நற்றிணையை தொகுப்பித்தவன் பன்னாடு தந்த மாறன் பாண்டியன் மாறன் வழுதி என்பவன். natrinai என்ற இந்த இலக்கியத்தில் திணை என்ற சொல் அகப்பொருளுக்கே உரிய இலக்கணப்படி அந்த திணை என்ற சொல்லானது சேர்ந்து natrinai என்று இடம்பெற்றுள்ளது. 9 அடி சிற்றலையும் 12 அடி பேரலையும் கொண்டது இந்நூல். 400 பாக்களை கொண்ட இந்த நூலில் 175 புலவர்கள் பாடியிருக்கிறார்கள். குறுந்தொகையில் இடம்பெற்றுள்ள சிறந்த அடிகளால் பெயர் பெற்ற புலவர்களைப் போல நற்றிணையிலும் சிறந்த தொடர்களால் பெயர் பெற்ற புலவர்கள் இடம்பெற்றிருக்கிறார்கள். பண்டைய மக்களுடைய பழக்க வழக்கங்களையும் மன்னர்களுடைய ஆட்சி சிறப்பையும் கொடைத்திறத்தையும் மன்னர்களை பின்பற்றி வாழுகின்ற மக்களுடைய அறச்சிந்தனைகளையும் வெளிப்படுத்துவதற்கு ஒரு சிறந்த கருவியாக இருப்பது natrinai என்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்ல, natrinai பின்னர் வந்த சிற்றிலக்கிய நூல்களுக்கு ஒரு முன்னோடியாகவும் திகழ்கிறது. சொல்லப்போனால் குருகு, கிளி, நாரை போன்ற பல்வேறு பறவைகளை தூதுவிடக்கூடிய பண்பாடு இருந்திருக்கிறது என்பதை natrinai குறிப்பிடுகிறது. அந்த அடிப்படையில் பின்னர் எழுந்த தூது இலக்கியங்களில் ஒன்றான தூதிலக்கியத்திற்கு ஒரு வழிகாட்டியாக இந்த நூல் இருந்திருக்கிறது என்று சொல்லலாம். இந்த நூலிற்கு 1914 பின்னர் திரு நாராயணசாமி அவர்கள் ஒரு சிறந்த உரை எழுதியிருக்கிறார்கள். அதற்கு அடுத்தாற்போல ஔவை துரைசாமி பிள்ளை அவர்களும் ஒரு பேருரையை எழுதியிருக்கிறார்கள். கற்பனை வளம் மிக்கது இந்த நூல் என்றால் மிக இல்லை. பண்டைய மக்களுடைய வாழ்வியலை நாம் தெரிந்து கொள்வதற்கு இந்த நூல் மிகச்சிறந்த நூலாக திகழ்கிறது. கற்பனை கலந்த இந்த நூலில் மிகச்சிறந்த மக்களுடைய வாழ்வியல் கூறுகளை நாம் தெரிந்து கொள்ளலாம். இத்தகைய இந்த நற்றிணையில் முதல் பாடலுக்கான விளக்கத்தை சற்று பார்க்கலாம். முதல் பாடல் பாலைத்திணைக்குரிய பாடல். பாலைத்திணை என்றால் முதற் பொருள் மணலும் மணல் சார்ந்த இடமும், உரிப்பொருள் பிரிதலும் பிரிதல் நிமித்தமும். கூற்று தோழி கூற்று பாடல். தலைவனுடைய வெற்றிக்கு முழு முதற் காரணமாக அமையக்கூடியவள் தோழி. சங்க இலக்கியத்தில் மிகச்சிறந்த ஒரு கதாபாத்திரமாக திகழ்வது தோழியினுடைய கதாபாத்திரம். அந்த வகையில் இந்த பாடலில் தலைவனிடத்து அடைக்கலப்படுத்திவிட்டு தலைவனுக்கு அறிவுரை கூறுவதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. இந்த பாடலுடைய ஆசிரியர் குடவாயில் கீரத்தனார் என்பவர். குடவாயில் என்பது பண்டைய சோழ மண்டல பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பழமையான ஊர் என்று சொல்லப்படுகிறது. அந்த ஊரின் மீது இவர் அளவு கடந்த பற்று வைத்திருப்பதனால் அந்த ஊரோடு சேர்த்து இவரை குடவாயில் கீரத்தனார் என்று சான்றோர்கள் அழைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, பண்டைய கால மன்னர்களுடைய வரலாற்று செய்திகளை இவர் பாடல்களில் மிகுதியாக பேசியிருக்கிறார். நிறைய வரலாற்று குறிப்புகளோடு அமைந்த இவருடைய பாடல்களில் இந்த முதல் பாடலும் பாடப்பகுதியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த முதல் பாடலும் ஒன்றாக திகழ்கிறது. துறை விளக்கமாக பார்க்கிற போது தலைவன் தலைவியிடத்து அளவு கடந்த அன்பு கொண்டு திருமணம் பேசி முடிப்பதற்காக ஆசைப்படுகிறான், அது வரைந்து கொள்ள ஆசைப்படுகிறான். ஆனால் தலைவின் இல்லத்தில் மறுப்பு எழ வேறு வழியின்றி உடன்போக்கை மேற்கொள்ள துணிகின்றான். அத்தகைய செயலுக்கு தலைவியும் உடன்படுகின்றாள். இதனை அறிந்த தோழி தலைவனோடு தலைவியை கையடைப்படுத்துகிறாள். அப்படி கையடைப்படுத்தி அனுப்பி வைக்கின்ற போது தலைவனிடத்தில் ஒரு செய்தியை குறிப்பிடுகிறாள். தலைவனுடைய இளமைத்தன்மை மாறினாலும் மூப்பு எய்தினாலும் அவளிடத்தில் அன்பு குறையாது, பிரியாது நீ வாழ வேண்டும் என்று சொல்லி அவளை அனுப்பி வைக்கின்றாள். இது துறை விளக்கமாக அமைந்திருக்கிறது. இனி பாடல். அண்ணாந்து ஏந்திய வனமுலை தளரினும் பொன்னேர் மேனி மணியின் தாழ்ந்த நன்னெடும் கூந்தல் நரையோடு முடிப்பினும் நீத்தல் ஓம்புமதி பூக்கேழ் ஊர இன் கடுங்கல்லின் இழையணி நெடுந்தேர் கொற்றச் சோழர் கொங்கர் பணிய வெண்கோட்டு யானைப்போர் கிழவோன் பழையன் வேல்வாய்த்தன்ன நின் பிழையா நன்மொழி தேறிய இவட்கே என்று முடிகிறது இந்த பாடல். தோழி தலைவனை உடன்வாக்கு செல்லுமாறு பணிக்கின்ற போது சில செய்திகளை குறிப்பிடுகின்றார். சோழன் தன் பகைவனாகிய கொங்கர்களை அடக்கி வைக்க எண்ணினான். பேர் என்னும் ஊரின் தலைவனாகிய பழையன் என்னும் படைத்தலைவனை துணையாக கொண்டான். பழையன் வேல் குறி வைத்து எய்யும்போது அவன் குறி தப்பியதே இல்லை. அதுபோல தலைவனே, உன்னை துணையாக கொண்டு உன்னுடைய பிழைபடாத சொல்லை நம்பிய தலைவியை கைவிடாது வாழ்க்கையில் வெற்றி பெறுக என்று சொல்லுகின்றாள். இந்த பாடலில் ஒரு வரலாற்று குறிப்புகள் இடம்பெற்றிருப்பதால் பாடலோடு தொடர்புடைய அந்த குறிப்புகளை நாம் அறிந்து கொள்வது அவசியமானது. அந்த வகையில் மக்களுடைய காதல் உணர்வு என்பது உடல் சார்ந்து உள்ளம் சார்ந்து இருக்கக்கூடியது. இவற்றில் உள்ளம் சார்ந்து வருவதுதான் சிறப்புடையது. ஏனென்றால் உயிரோடு ஒன்றி பிறப்பு தோறும் தொடரக்கூடியது இந்த உண்மையான அன்பு என்பது. அந்த வகையில் இப்பாடலில் தோழி நீத்தல் ஓம்புமதி என்று குறிப்பிடுவதற்கு காரணம் சில தொடர்கள் இந்த பாடலில் மிகச்சிறந்த குறிப்புகளை கொடுத்து கொண்டே செல்கிறது. அந்த வகையில் நீத்தல் ஓம்புமதி என்று சொல்வதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். தலைவனுக்காக வரையறுக்கப்பட்ட பிரிவுகளுள் ஏதேனும் ஒரு பிரிவின் காரணமாக அவன் பிரிந்து செல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உதாரணத்திற்கு நாடுகாத்தல், கல்வி, பொருள்வயிர் பிரிவு என்று சொல்லலாம். இப்படியாக பிரிந்து போகிற போது அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு ஏற்பட்டால் தலைவிக்கு அது துன்பத்தை தரும். அத்தகு சூழலில் தலையை விட்டு நீங்கி செல்வதற்கு வாய்ப்பு இருப்பதால் தோழி தலைவியை நீங்காதே என்று வற்புறுத்துவதாக அமைகின்றது இந்த தொடர். அது மட்டுமல்ல, அந்த பாடலில் வரலாற்று குறிப்பாக சொல்லுகிற போது இன் கடுங்கல்லின் இழையணி கொடித்தேர் கொற்றச் சோழன் என்று சோழனுடைய சிறப்பை பற்றி இவர் பேசுகின்றார். அதில் இன்கல், கடுங்கல் கல் ரெண்டு பொருளிலும் கையாளப்படுகிறது. கடுங்கல் என்ற சொல் கழுப்பு மிக்க கல் என்ற பொருளை தருகிறது. அது இனிமையாக சுவை தருவதற்காக அதில் சுவையை சேர்த்து வீரர்களுக்கு கொடுக்கப்படுவது வழக்கம். போர் மறவருக்கு போர் செய்யும் காலை, போர் செய்கின்ற பொழுது மேற்கொள்கிற போது வேண்டிய அளவு வீரத்தை கிளர்ந்து எழச் செய்வதற்காக இந்த கல் உண்ணப்படுவதற்கு அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. அப்படி கொடுக்கும்போது இனிய சுவை ஊட்டி கொடுக்கப்பட்டது. அதனால் இது இன் கடுங்கல் என்ற ஒரு பெயரை பெறுகிறது. அந்த வகையில் போர் நிகழ்ச்சிக்கு முன்னும் பின்னும் அடுத்தடுத்து இவ்வாறு இந்த கல் அருந்துகிற வழக்கம் என்பது இருந்திருக்கிறது என்பதும் தெரிய வருகிறது. நாம் பாடலில் முன்னரே சொன்னதைப் போல மக்களுடைய பழக்க வழக்கங்களும் இதில் வரலாற்று பதிவுகளும் இடம்பெறும் என்று சொன்னேன். அந்த அடிப்படையில் இங்கு ஒரு மறவர்களுக்கு போர் செய்வதற்கு முன்னும் வெற்றி களிப்பில் பின்னரும் இந்த கல் அருந்தப்படுகின்ற ஒரு வழக்கம் இருந்திருப்பதாக இந்த பாடல் மூலம் நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. அதே போல கொடித்தேர் கொற்றச்சோழன் என்ற ஒரு வார்த்தையை பாடலாசிரியர் பயன்படுத்துகிறார். என்ன காரணம் என்றால், அவன் எந்த போரினை மேற்கொண்டாலும் சரி, இத்தேரணியினுடைய தேரானது அந்த தேரினுடைய முகப்பில் என்னுடைய கொடி என்பது எப்பொழுதுமே இருக்க வேண்டும். அது எந்த கொடி, அதாவது சேர சோழ பாண்டியர்களுக்கு மீன், புலி, வில் போன்ற கொடிகள் உண்டு, தனித்தனியாக அடையாள கொடிகள் உண்டு. அந்த வகையில் இந்த சோழனுக்குரிய கொடி என்பதை பறைசாற்றுவதற்காக இவர் இவ்வாறு இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். கொடித்தேர் கொற்றச் சோழன் என்று பயன்படுத்துகிறார். வெற்றியுடைய கொடியினுடைய சோழன் என்று. அதே போல சோழனுடைய ஆற்றலை குறிக்க உற்ற போர்களிலெல்லாம் இவன் வெற்றி பெற்றவன், அதாவது இவன் எந்தெந்த போர்களிலெல்லாம் மேற்கொண்டானோ அத்தகைய போர்கள் அனைத்திலும் இவன் வெற்றி பெற்றவன் என்பதை குறிப்பதற்காகவே இந்த சொல்லாட்சி அவர் கொற்றச் சோழன் என்ற சொல்லாட்சியை பயன்படுத்தியிருக்கிறார் என்பது தெரிய வருகிறது. அடுத்ததாக அந்த பாடலில் கொங்கர்களை அழிப்பதற்காக சோழன் பழையனை நாடினான் என்ற ஒரு தொடர் வருகிறது. கொங்கர்களை பற்றி சொல்லுகிற போது கொங்கர்கள் கொங்கு நாட்டை சார்ந்தவர்கள். காவிரிக்கு தெற்கே, அமராவதிக்கு மேற்கே மேலை மலை தொகுதியோடு பரந்து கிடக்கின்ற ஒரு நிலப்பகுதி என்று சொல்லப்படுகிறது இந்த கொங்கு நாடு. அந்த கொங்கர்களை அழிப்பதற்காகத்தான் இந்த சோழன் பழையன் என்பவனுடைய உதவியை நாடினான். இந்த பழையன் என்பவன் போவோர் என்னும் ஊரில் இருந்து சோழர்களுக்கு தானை துணை புரிந்த குறுநிலத் தலைவன் என்று சொல்லப்படுகிறது. அது உதவி செய்த தானை தலைவன் என்று சொல்லப்படுகிறது.
தலைவனும் தலைவியும் இனி வாழப்போகும் வாழ்க்கை கற்பு வாழ்க்கை என்பதால் பிரியாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக தோழி இங்கு இந்த ஒரு உவமையை பயன்படுத்துகிறார். விதை போல என்று சொன்னால் அந்த பழையனுடைய ஆற்றலைப் போல, வேல் எரிகின்ற ஆற்றலைப் போல என்று பயன்படுத்துகின்றார்.